இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fastrack taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
லோக்சபா தேர்தல் மற்றும் வாக்கு எண்ணிக்கையை ஒட்டி மொத்தம் நான்கு நாட்கள் Tasmac கடைகள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டில் விரைவில் லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கும் லோக்சபா தேர்தல் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து ஜூன் மாதம் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. லோக்சபா தேர்தலுடன் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் சட்டசபை தேர்தல்களும் நடக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கு மொத்தம் முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகள் உள்ளன. அனைத்து லோக்சபா தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வாரத்திற்கும் குறைவான காலமே இருப்பதால் அனைத்து தலைவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர். வாக்குப்பதிவு பத்தொன்பதாம் தேதி நடக்கும் நிலையில் வரும் பதினேழாம் தேதி மாலை ஐந்து மணியுடன் பரப்புரை நிறைவடைகிறது. இதன் காரணமாக தேர்தல் பிரச்சாரம் முடிந்த நாளிலிருந்து வாக்குப்பதிவு நடக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் இருக்கும் மதுக்கடைகளை மூட வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருந்தது. அதை ஏற்று தமிழக அரசு இப்போது முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டு லோக்சபா தேர்தல் வாக்குப்பதிவை ஒட்டி மூன்று நாட்கள் Tasmac கடைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று நாட்கள் Tasmac கடைகள் மற்றும் பார்கள் என அனைத்து மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல ஏழு கட்ட தேர்தல் முடிந்த பிறகு வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இதனால் வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் நான்காம் தேதியும் Tasmac கடைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.